ஏ சி, போ. இந்திக்கார மாதிரி இருக்கிற பார்க்கவே உன் பக்கத்துல வரணுமா? பச்சை கலர்ல அடிச்சு வச்சுன்னு இருக்க.
Two K twenty த்ரீல இருக்க. This is fashion. கண்ணை மூடாத, பயப்படாத, மாமா எப்படி இருக்குன்னு சொல்லு.
ஏய் அவன் பாரு பயந்து கண்ணை மூடினே இருக்கிறான்.
எதுக்கு அழுகுற? ஏய்,
ஏ உடு கை.
welcome back to our channel. இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பண்ண போறோம்னா, இன்னைக்கு வந்து ஒரு டிஃப்ரெண்டான வீடியோ. என்ன பாத்தீங்களா? அப்படியே வந்து ஒரு ஐடி கம்பெனிக்கு போலாம் போல. பத்து பொருத்தமும் பக்காவா இருக்கு. எதுக்கு நான் இப்படி கிளம்பி இருக்கேன்னா, இன்னைக்கு வந்து சக்தியோட ரிலேஷன் ஃபங்க்ஷனுக்கு போறோம். பார்க்கறதுக்கு டீசெண்டாவா இருக்கணும், செம்மையா லுக் இருக்கணும் அப்படின்ட்டு ஹேர்கட்லாம் பயங்கரமா பண்ணிட்டு வந்துட்டேன். ஃபார்மல் தான் போடணுமா, சரி நீ ஆசைப்பட்ட மாதிரி ஃபார்மலே போடுறேன் அப்படின்ட்டு ஃபார்மலா டிப்டாப்பா போட்டு ரெடி ஆயிட்டேன். ஆனா கொஞ்சம் வெறுப்பேற்றணும்ல, வெறுப்பேற்றிட்டு தான் நம்ம ஃபங்க்ஷனுக்கே போகணும், இல்லைன்னா போகவே கூடாது. இப்போ நான் என்ன பண்ண போறேன்னா, எவ்வளோ கேவலமா இருக்க முடியுமோ அவ்வளோ கேவலமா என்னை மாத்திட்டு வர போறேன். இவ்வளோ தூரம் டீசென்ட், மேலே ஃபுல்லாக அன்டி அன்டீசென்ட். ஓகே, அந்த மாதிரி பக்காவாக ரெடி ஆகி வரேன். வேற லெவலில் இருக்கும். ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லாக வீடியோ பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். என்னடா இது ஆளே காணும்னு பாக்குறீங்களா? மாஸ் என்ட்ரன்ஸ் தரேன் இப்போ. எப்படி பயங்கரமா இருக்கா? ரொம்ப கஷ்டப்பட்டு இதுக்காகவே டைம் ஸ்பெண்ட் பண்ணி ஒரு ஒன் ஹவர் ஆயிடுச்சு. கை ஃபுல்லா கலர் எடுத்து அடிச்சு இதை வேற வேற வாஷ் பண்ணி பிளாக் டே வேற அடிக்கணும். பெரிய தலைவலி. பரவாயில்ல, வேற லெவல் பண்றோம், வெறுப்பேத்துறோம். இன்னும் டைம் இருக்கு நம்மளுக்கு. வந்து இப்போ நாலு தான் ஆகுது, இன்னும் ஈவினிங் செவன் வரையும் இருக்கு. அது வரைக்கும் நம்ம என்டர்டைன்மெண்ட் பண்ணிட்டு தான் ஃபங்க்ஷனுக்கே போறோம். ஓகே, சக்தி கூப்பிடலாமா? கூப்பிடலாமா? அதுக்கு முன்னாடி இந்த யார் எப்படி இருக்குன்ட்டு கமெண்ட் பண்ணுங்க.
A few minutes later.
சக்தி, சக்தி எங்கடா? வெளியே வெளியே இருக்கு, கூப்பிட்டு கூப்பிட்டு வா. ஆ ஓகே ஓகேடா ஓகேடா, வந்துடுறேன் வந்துடுறேன். இன்னும் ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸில் கரெக்டாக வந்துடுவேன் நான். ஓகேவா?
கிளம்பிட்டியா? என்ன இது கலரு?
ஒரே நிமிஷம் இரு. ஆ ஓகே ஓகே, இரு இருடா. ஓகேடா ஓகேடா, சொல்லு.
என்ன இது கலரு?
நீ தாண்டி ஃபங்க்ஷன் போகணும் கிளம்பிருன்ன.
அதுக்கு எப்படியா கிளம்புவ? இன்னும் உன்னை டான்ஸ் ஆடவா கூப்பிட்டுருக்காங்க அங்க?
நல்லா தானே இருக்கேன்.
ஏ ஏன் இப்படி பண்ற? வரலன்னா சொல்ல வேண்டியதானே வரலன்னு. இப்படி அசிங்கமா கிளம்பி இருக்க.
என்ன குறை? இங்க வா, நீயே கண்ணாடியில பாரு, இதுல என்ன குறை இருக்கு?
பச்சை கலர்ல அடிச்சு வச்சுன்னு இருக்க.
ஏய், டூ கே டுவெண்ட்டி த்ரீல இருக்க. This is fashion.
ஏய் என்ன நீ ஓவரா பண்ணின்னு இருக்க? சரி தலையில அடிச்சிருக்க, சரி என்ன இதெல்லாம் புருவத்துல எல்லாம்?
இது ஒரு மாடல். நீ வந்து என்ன சொன்ன? சொந்தக்காரங்க ஃபங்க்ஷன் சொன்ன, அதனால தான் பயங்கரமா பண்ணேன். ஓகேவா? உன்னை பார்த்து எல்லாம் இம்ப்ரெஸ் ஆகணும். யாருடி இவன் அப்படின்னு கேட்கணும். ஓகேவா?
ஏய் எவ்வளவு கேவலமா இருக்கு, அசிங்கமா இருக்க பார்க்கவே.
நான் எங்க அசிங்கமா இருக்கேன்? நல்லா தானே இருக்கேன். இதுக்கு மேல என்ன வேணும்? கண்டுபிடிச்சிட்டேன் கண்டுபிடிச்சிட்டேன். உன்னோட நான் அழகா இருக்கேன்னு உனக்கு பொறாம. எனக்கு தெரியும் உன்னை பத்தி. இந்த கேவலமான புத்திலாம் வச்சிருந்தேன்னு வச்சுக்கோ, லைஃப்ல உருப்படவே மாட்டேன்.
ஏய் எவ்வளவு கேவலமா இருக்கு, அழகா இருக்குன்ற. இது பார்த்து நான் பொறாம படுறேனா?
இப்ப என்ன பண்ண சொல்ற?
போய் அழைச்சிட்டு வா போ.
மொட்டுன்னு போட்டுருவேன். ஃபோர் கே நாலாயிரம் ரூபாய்.
உன்னை யார் இந்த மாதிரிலாம் பண்ண சொல்றா?
என்ன மேல கை வைக்கிற? உனக்காக நான் கஷ்டப்பட்டு ஃபோர் கே செலவு பண்ணிட்டு ஹேர் கலர் பண்ணிட்டு வந்திருக்கிறேன்.
ஏய் இப்படியே உன்னை கூட்டின்னு போவாங்களா?
நீ என்னை கூட்டின்னு போக போற? நான் தான் உன்னை கூட்டின்னு போனோம். வழியே தெரியாது முதல்ல அந்த ஃபங்க்ஷனுக்கு. உனக்கு தெரியுமா?
ஏ நான் வரல, நீயே போ, இப்படியே போ.
தெரியுமா?
ரோட்ல இருக்க நாயெல்லாம் உன் பின்னாடி தான் வரும்.
பரவாயில்ல, வரட்டும்.
ஏ நான் வரல போ, நீயே போ. என்னை வெறுப்பேத்துற சொல்லிட்டு நீ ஒழுங்கா இப்ப போய் கழுவிட்டு வந்துடாத.
ஐயே ஐயா, நீ கிளம்ப சொல்லுவ, ஃபார்மல்ஸ் போட சொல்லுவ, பக்காவா வான்னு சொல்லுவ, கிளம்பி வந்தா
ஏ நான் எப்படி இருக்க, நீ எப்படி இருக்க?
இங்க வா, ஒரு நிமிஷம் இங்க வா,
நீயே மூஞ்ச பாரு கண்ணாடியில போ.
இங்க வா.
ஏ சி போ. இந்திக்கார மாதிரி இருக்கிற பார்க்கவே உன் பக்கத்துல வரணுமா?
ஐயோ, உனக்கு என்னதான் மாடல் தெரியும். இதுக்கு தான் ஒரே வெறுப்பா இருக்குது. ஒரு பக்காவா கிளம்பி வந்தா இப்படி பண்ற? நீ வேணா சொல்லு. நெக்ஸ்ட் ஃப்ரெண்டு வேற ஒரு மீட்டிங் ஒன்று கூப்பிட்டுருக்கான். அந்த மீட்டிங்னாச்சும் நான் போவேன்.
இப்படியே போனேன்னு வச்சுக்கோ, உன்னை அடிச்சுதான் துரத்துவாங்க. போ வேணா.
எங்க போகணும்?
இப்ப கழுவுறியா இல்லையா நீனு?
ஏ கழுவலாம் முடியாது, வா நீனு.
ஏ டைம் ஆகுது,
நாலரை தான் ஆகுது, வா.
நாலரை தான் ஆகுதா? போ வேணாமா இங்க இருந்து?
ஏழு மணிக்கு தானே? ஏழு மணிக்கு தானே?
இப்ப இதெல்லாம் பண்ண உனக்கு இவ்வளவு நேரம் டைம் இருந்துச்சா?
டைம் எனக்கு இருந்தது. நான் சொல்றத கேளு, மிஸ் பண்ணாத.
சரி தலையில அடிச்ச பரவாயில்ல, இதெல்லாம் என்னது அசிங்கமா?
மாடனே தெரியாத பொண்ணா இருக்கிய நீனு.
இதுல எல்லாம் அடிச்சா மாடனா?
ஆமா, இப்போதைக்கு டூ கே டுவெண்ட்டி த்ரீல இதான் ஃபேஷன். நான் சொல்றது கேளு. ஒரு கோட்டிங் இருக்கு, இந்த லேயர் ஃபுல்லா அடி, சூப்பரா இருக்கும் ஹேர்
பச்சை கலர்ல.
பச்சை கலர்ல. யோ, this is fashion yeah.
நாட்டி கேர்ள், உனக்குலாம் என்ன தெரியும்?
இப்ப வெறுப்பேத்தின்னு இருக்கியா நீ?
நான் வெறுப்பேத்தல, நீ தான் என்ன வெறுப்பேத்துற, என் டைமை வேஸ்ட் பண்ற.
இப்ப நீ வரியா இல்லையா? நான் போவா?
ஃபோர் தேர்ட்டி ஃபைவ் ஆயிடுச்சு. ஃபைவ் மினிட்ஸ் லாஸ் உன்னால எனக்கு. நான் சொல்றது கேளு, இஷ்டம் இருந்தா என் என் பின்னாடி வா, நாய் மாதிரி வா. ஏன்னா நீ இவ்வளோ கேவலமா ட்ரெஸ் பண்ணிட்டு வந்திருக்க. வரதா இருந்தா நாய் மாதிரி பின்னாடி வா. தகுதியே இல்லை உனக்கு, நான் சொல்லிட்டேன். இதுக்கு
என்ன தகுதி இல்லை எனக்கு? தகுதி இல்லையாமே. ஏன்
இதெல்லாம் என்ன ட்ரெஸ் இதெல்லாம்? உன்னை போயிட்டு நான் வந்து ஃபங்க்ஷன், உங்க வீட்டு ஃபங்க்ஷன் நீ அழகா இருக்குமா வேணாமா?
ஏ நீ இப்ப என்ன உனக்கு பிரச்சனை சொல்ல? இப்ப எதுக்கு இப்படி பண்ற?
எனக்கு பிரச்சனைலாம் இல்லை, நான் கிளம்பிட்டேன், வா போலாம் வா.
ஏ இப்படியே அப்படி வர சொல்ற?
நீங்களாம் விட்டா ஃபேஷனு, நாங்க வந்து இதெல்லாம் பண்ணா வந்து எப்படி இருக்கிறோம் பாக்குறதுக்கு?
ஏ நான் வரல, நீ போ.
என்னது வரல?
நான் வரல உன் கூட.
அப்போ வந்து நீ சொல்லுவ, கிளம்பிரு, ஃபார்மல்ஸ் போடு, பக்காவா வா, குளிச்சிரு. நான் கிளம்பி கிளம்பி பக்காவா வந்தா வேணாம் நிதியா, மரியாதையா வந்துடு, என் டைமை வேஸ்ட் பண்ணாத. உங்க வீட்டுல நல்ல பேர் வாங்கணுமா வேணாமா?
ஏ இப்படி எப்படி வருவாங்க உன் கூட?
கை வலிக்குதா? கை வலிக்குதா?
இப்ப அழைச்சிட்டு வரியா இல்லையா?
சத்தியமா என்னமா உனக்கு ஃபேஷன் தெரியுது? இப்பத்திக்கு ஜென்ரேஷன் வான்ற நானு.
ஏ பச்சை கலர்ல அச்சுன்னு வந்துருக்கு, கேவலமா இருக்கு.
இனியன் என்னாச்சு? இனியனே அழுகுறாண்டி,
உன்னாலதான் உன்னை பார்த்துதான் அழுகுறான். அவ்வளவு பயமா இருக்க நீ பார்க்கவே.
என்ன பார்த்து அழுவல அவன். இனியன் இங்க பாப்பா, மாமா அடையாளம் தெரியுதா இல்லையா? மாமா எப்படி பாருக்க? மாமா எப்படி இருக்க? கண்ணை மூடாத, கண்ணை மூடாத, பயப்படாத. மாமா எப்படி இருக்குன்னு சொல்லு. மூஞ்சில அடிச்சாம ஒரே வார்த்தையில சொல்றா, சொல்றா. ஐயோ sir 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 வா வா. இனியன் நான் ஸ்வீட் வாங்கி தரப்பேன். எப்படி பாருக்க மாமா? பாரு,
ஏய் அவன் பாரு பயந்து கண்ணை மூடினே இருக்கிறான்.
மாமாவோட முகத்தை பார்த்து அவன் வெக்கப்படுறான்.
ஏய் நீ என்ன பொண்ணு அவனை பார்த்து வெக்கப்படுறதுக்கு?
என் டைமை வேஸ்ட் பண்ணாத, ஷூட் இருக்கு, இதை நான் முடிச்சு வந்து ஷூட்டுக்கு போகணும் இப்போ.
ஐயோ ஏ சத்தியமா கேவலமா இருக்க, ஒழுங்கா அழைச்சிட்டு வா.
இல்லம்மா வா,
ஏ சிப்போ, இப்ப அழைச்சிட்டு வரியா இல்லையா?
அழைச்சிட்டுலாம் வர முடியாது, வேற யார் கூட சொன்னா போ போ. உன் கூட நான் வர மாட்டேன். நான் என் லைஃப்பை பார்த்துன்னு போயிடுறேன். நான் ஷூட்டுக்கு போகணும், டைம் ஆகுது எனக்கு. Time God four five C five four time, half an hour late ஆயிடுச்சு உன்னால. இதுக்கு மேலே உங்க கூட வரமாட்டேன். ஃபங்க்ஷன் கிங்ஷனில் கூப்பிட்டு என் காலில் விழுந்தா கூட நான் வரமாட்டேன். முடிவு எடுத்துக்கோ.
ஏ ஏன்டா இப்படி பண்ற?
என்ன பண்றேன்?
ஏ போனோம், டைம் ஆகுது வா.
என்னை இன்சல்ட் பத்தா சக்தி.
நீ கழுவிட்டு வா, போலாம் வா. டைம் ஆகுது.
கழுவிட்டு வரணுமா? இன்னும் ஹேர் வாஷ் பண்ணணும், ஹேர் ஸ்பா பண்ணணும், ஹேர் டைமண்ட் ஸ்பா பண்ணணும், கோல்டு ஸ்பா பண்ணிட்டு அதுக்கப்புறம் பிளாக் டே அடிக்கணும். அதுக்கு மேலே அதெல்லாம் not a chance. Okay,
ஏ, நீ என்ன ஓவரா சீன் போட்டுன்னு இருக்க என்கிட்ட?
சீனை நான் போடல, நான் வரல.
ஏ ஏன் இப்படி பண்ற? டைம் ஆகுது வா.
டைம் ஆகுதுன்னா வந்துடணுமா? நான் சொல்றது கேளு, ஒழுங்கா போய் படுப்போம்.
ஏ என்னை வெறுப்பேத்துற நீ ரொம்ப. வரியா இல்லையா இப்ப நீனு?
வரல, கைடு போ. நானும் பார்த்து நிற்கிறேன், எவ்வளோ அழகா இருக்கிறேன். இதுக்கு மேல நான் எப்படி கிளம்புறது சொல்லு? என்ன தூங்கிட்டியா? ஏ எதுக்கு அழுகுற? ஏ
ஏ உடு கைய உடு.
எதுக்கு அழுகுற இப்போ? சரி சரி, நான் வரேன் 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 வரேன், அழுவாத. மேக்கப் அழிஞ்சிரும் சக்தி.